இருக்கிறார்களோ, எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களோ, அந்த முருகப்பெருமான் எல்லா நலன்களையும் அள்ளி வழங்குபவனாக இருக்கின்றான். அவனை சொல்லுகிற பொழுது அவனுக்கு ஒரு நாமம் ரெண்டு நாமம் இல்லை. எம்பெருமானை அப்பர் பெருமான் பாடுவார். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியவர்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ திண்சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்றநாள் போக்கினேனே என்று பாடுவார். 1000 நாமங்களுக்கு சொந்தக்காரன். 1000 என்றால் வடமொழியிலே சகஸ்ரம் என்று பொருள். சகஸ்ரம் என்பதற்கு 1000 மட்டும் அர்த்தமல்ல, எண்ணிலாத கணக்கில் அடங்காத தன்மை என்று பொருள். 1000 மட்டும் அல்ல, அது ஆயிரக்கணக்கான இல்லை, கோடி என்று சொல்லுகிறார்.
இன்னும் ஒரு சவுண்டு வைமா.
வெகு கோடி நாம சம்பு குமார என்று சொல்லுகிறார்.
இங்க இல்ல.
வெகு கோடி நாம சம்பு குமாரனாக அந்த வெகு கோடி நாமங்களை எம்பெருமான் தரித்திருக்கிறாரே, அத்தனை பெயரையுமாக இங்கே செந்தில் ஆண்டவனாக, செந்தில் நாதனாக, இங்கே ஜெயந்தி நாதராக எம்பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய அற்புதமான திருத்தலமாக இருக்கிறது. இந்த திருத்தலத்திலே வந்து வழிபாடு செய்து எம்பெருமானுடைய திருவருளை பெறுவதற்காக காத்து கொண்டிருக்கிற அடியார்களுடைய இடைஞ்சல்களை எல்லாம் களையக்கூடியவனாக எம்பெருமான் இருக்கிறார். விரல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானில் இங்கு வெயில் காய மிகவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தம் தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயூர் மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாது சிந்த அலை வேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அடி தீரா அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன்.
திருச்செந்தூர்.